அது போதுமானது. தயவு செய்து இந்த பொருளை சாப்பிட விரும்பவில்லை. நீங்க ஸ்னிக்கர்ஸ் பார் சாப்பிட விரும்புகிறீர்களா? இது எவ்வளவு சுவையாக இருக்கிறது பார்த்துக் கொள்ளுங்கள். இல்லை, இங்கே என்ன நடக்கிறது? நீங்கள் கேடை ஊட்ட முயலும் போல எனக்கு பட்டது. எனவே நான் அவளை உண்மையான சுவையான உணவால் உபசரித்தேன். காய்கறிகளுடன் இறால். எனக்கு அதை போனும் வேண்டாம். எனக்கு சாப்பாடு திணிக்காதீர்கள். கைகளை விலக்குங்கள். நிறுத்துங்கள். இந்த பிரச்சனையை எவ்வாறு தீர்க்கலாம் என்று எனக்கு தோன்றுகிறது. மல்டிடூ சவாலுக்கு வரவேற்கிறோம். நான் உங்களுக்காக உண்மையில் எளிதான ஒரு பணியை வழங்க உள்ளேன். எனக்கு சில அரை அடை முட்டைகள் தயாரித்துக் கொடுங்கள். அது கடினம் அல்ல, எளிமையாகத்தான். நான் ஒரு உண்மையான சுவையான உணவை கற்றுக் கொடுக்கப் போகிறேன். ஹே பாட்டி, தூங்காதீங்க. சவால் ஏற்கனவே தொடங்கிவிட்டது. நாம எல்லைக்கு முட்டை கூட்டு செய்யணும். முட்டை கூட்டு. நன்றி இளம் பெண்மணி. சரி, தொடங்க நேரமாயிற்று. எனக்கு அந்த எண்ணெய் வேண்டும் மேரி. சரி, அருப்பொரிய சாம்பார் செய்ய எண்ணெய் இல்லாமல் முடியாது. இல்ல? ஏன் இது ஊறவில்லை? முட்டாள் பாட்ல, எனக்கு அந்த அளவு எண்ணெய் தேவையில்லை. ஓப்ஸ் டேட். இப்ப நீ ஒரு முட்டை எடு, அதை நீ வானலியில உடைக்கிறியே. இது ரொம்ப எளிதானது. ஆமாம், இதைவிட எளிதானது எதுவும் இல்லை. இதோ செல்கிறேன். இன்னும் ஒன்று. சரி, அதில் மிக அருகில் சென்றேன். இவர்கள் உதவியாக இல்லை. நிச்சயமாக நான் இவர்கள் அனைவரையும் வெல்ல முடியும். சமையல் என்பது எனது உரிமை. செய்த முட்டை எவ்வளவு எளிதானது என்பதை அல்லாது நான் இதை சிறிது அதிகமாகவே ஆக்கும். முதலில் நான் மஞ்சள் கருவை வெள்ளையிலிருந்து பிரிக்கிறேன். அப்புறம் வெள்ளையை செருகுகிறேன். உருக்கிய நுரையாக என்றால் சரி. எதற்காக அதையெல்லாம் செய்கிறாள்? எனக்கு தெரியாது. நல்லா வந்திருக்கு. இப்போது மஞ்சளை கலந்து விடலாம். மற்றவை அனைத்தையும் மாறுவேடமிட்டு தவாவில் ஊற்றுங்கள். அவ்வளவு. இது எப்படி ஒரு விசித்திரமான ஸ்கிராம்பிள் முட்டைகள். நீங்களா அவற்றை பிரித்தீர்கள்? ஏனென்றால் இது முட்டை உணவை மிகவும் விலாசமாக ஆக்கும். என்னுடைய தட்டு இப்போது எவ்வளவு விலாசமாக தெரிகிறது பாருங்கள்.
மிகவும். ஆனால் நான் நினைக்கிறேன் நீங்கள் அவசியமாக செய்ய வேண்டியது உப்பும் மிளகும் தான். அவற்றை சேர்த்தால் முட்டை ஸ்கிராம்பிளும் இன்னும் சுவையாக இருக்கும். டெட்! என்ன பிரச்சனை? இது மிகவும் சூடு. அப்படி திஷ்க்கு என்ன காரணம்? என்ன நடக்கிறது? உதவுங்கள். என் சிக்கலான முட்டை என்னை கொல்ல விரும்புகிறேன் என்று நினைக்கிறேன். நீ விஷக்கா அடுப்பை ஓரமாக அணைக்க வேண்டுமாயிருந்தது. நீ அனைத்தையும் கரைத்து விட்டாய். அச்சச்சோ, அதுதான் நடக்கக்கூடாது. சரி, இதுல கொஞ்சம் விப் கிரீம் சேர்த்தால் நல்ல சுவையாக இருக்கலாம். விப் கிரீம் எதுக்குமே நல்லா தான் இருக்கும். சரியா? சரி, நான் தயார். எனக்கு தேவையான அனைத்தும் தயார். வாவ் மேரி, நீ ஏதோ வித்தியாசமானதை செய்தது போல தெரிகிறது. நான் அதை தொட்டு பார்க்கலாமா? கைப்பிடிக்காதே, இது உண்மையான சிறப்பான உணவு. சரி கேட், இது உன் தேர்வு. நான் எங்கே தொடங்குறது எனக்கு தெரியல. மீது வெள்ளையுடன் உள்ள கருப்பு உருகிய முட்டை என்னது? இதை தூக்குவதற்கு தோன்றவில்லை. ஆனால் இந்த கரிய மையத்தோடு இருக்கும் திடீரென்று சுட்ட முட்டைகள் ருசிகரமாக இருக்கிறது. இதை செய்துவிட வேண்டும். சுவையானது. இதுதான் என்ன கேட்டதற்கு சரியாக இருக்கும். இது என்னவென நான் ஆச்சரியப்படுகிறேன். இது உண்மையில் நிறைய ஆர்வமாக காணப்படுகிறது. இது உண்மையில் சுவையாகவும் உள்ளது. ஆனால் இன்றும் வரை எனக்கு சின்ன சின்ன வித்தியாசமில்லாத சிக்கலான முட்டைகள் தான் மிகவும் பிடிக்கும்.
ஆமா.
பாட்டி, நீ நிச்சயம் வெற்றி பெற்றாயா? உன்னை நேசிக்கிறேன். பாட்டி வெற்றி பெற்றார். பாட்டி அனைவரையும் வென்றார். இந்த சுற்றில் எனக்கு ஒரு சுவையான பர்கரை செய்து காட்ட வேண்டும். எளிதானது. ஓ, என்னால் பர்கர்கள் பற்றி எதுவும் தெரியாது. நான் பர்கர்கள் விரும்புகிறேன். இதை கிட்டத்தட்ட நான் தான் சாப்பிட போறேன். சமையலுக்கு ஆரம்பிக்க நேரம் வந்துட்டது. நான் வெற்றியடைய நேரம் வந்துட்டது. ஹே, அது என் தக்காளி. அது அவ்வளவுதான் எடுத்துட முடியாது. என் பேத்திக்கு சுவையான பர்கர் மட்டுமில்லை, ஆரோக்கியமான பர்கரையும் கிடைக்கும். தக்காளி, வெங்காயம், வாழைக்காய், அந்த இறைச்சி எனக்கு தேவையில்லை. நீங்களுக்கு தெரியுமா, இது உங்களுக்கு மிகவும் கேடு. உங்க சமையலை விட மோசம் இல்லை. முக்கியமானது அன்புடன் சமையல் செய்தல். அப்போ நான் தயாரிக்கும் சத்தான பர்கர் மட்டுமல்ல, ருசியானதாகவும் இருக்கும். இதுவே சத்தான உணவுக்குரியதாக நான் கூறுவது.
உங்களின் தேவையில்லாத உணவை வேண்டாம். ஒரு பண்ணையில் உள்ள பேய்களுக்கே அந்த அளவு புல் தெரியாது. நீங்கள் உங்க பேத்திக்கு அதை தரப்போவதாக நம்ப முடியவில்லை. உண்மையான பர்கர் இல்லாமல் பர்கர் என்ன? அது மிக முக்கியமான பகுதி. அப்புறம் வீர்க்காமல் இருக்க சிறிது சீஸ் மற்றும் சாஸ் வேண்டும். நான் ஏற்கனவே மூன்று சட்டி விடுகிறேன். ஆ, முட்டாள் வெங்காயம். இத பர்கருக்கு சேர்க்கிறது யார்? ஓ சாமி, நான் எதையும் சமைக்க முடியாமல் இருக்கிறேன். உதவ முடியாமல் இருக்க இங்கே ஒரு சாக்லேட் துண்டு எடுத்துக்கொள்ள. ஒரு சாக்லேட் பார், அதுவே முடிவு. அது ஒரு அற்புதமான யோசனை. சாதாரண பர்கர் சமைக்க அதற்கு பதிலாக இதை ஸ்வீட் மற்றும் சாக்லேட் செய்தால் எப்படி இருக்கும்? இது இந்த சாக்லேட் பர்கர் ஜாம்பவானாக மாறப்பே ஆகிறது. இன்னும் ஓரளவு சாக்லேட் மாத்திரம் உள்ளது. வாய்ஸ், இதுவரை நீ பார்க்காத குளிர்ச்சியான சாக்லேட் பர்கர் இது. கேக்கின் மேல் கொடியில் சேர்க்கப்படும் சாக்லேட் சிறப்பு சாஸ் தான் என்னுடைய பர்கரை அற்புதமாக காட்சியளிக்கச் செய்கிறது. வாவ்! நான் ஒரு சாக்லேட் பர்கரை முன்பே பார்த்ததில்லை. இது உண்மையில் ருசியாக இருக்கும் என நினைக்கிறேன். இது அற்புதமாக இருக்கிறது. அடுத்து என்ன நடக்கப் போகிறது என்ன பார்க்கலாம். ஏய், பாட்டி எங்கு உள்ளது? நான் விவசாயத்தில் இருக்கும் ஒரு ஆட்டுவாசலா? இது உங்களுக்கு ஆரோக்கியமாக தெரியவில்லை. இப்படிப்பட்ட பார்கர்கள் எனக்கு சந்தோஷமாக தெரியவில்லை. வாவ்! ஆனால் இந்த மூன்றாவது உண்மையில் ஒரு எதிராளி. இந்த பர்கர் மிகவும் கம்பீரமாக தோன்றுகிறது. சுவையாக உள்ளது. அடுத்தது சரியான மதிய உணவுக்கென எந்த பர்கரை நான் தேர்வு செய்ய வேண்டும்? இனிப்பு தவோ, நிறைந்ததொரு தவோ? இல்லை, இறுதியில் எனக்கு இனிப்பு அதிகமாக பிடிக்கும். அது மிகவும் ஆரம்ப காலமாகும். வாவ், நான் வென்றேன். இப்போது நாம் என்ன சமைக்கப் போகிறோம்? எனக்கு பேன் கேக் வேண்டும். அவற்றை நாற்கால்களாக பெறவில்லை. அட, நான் உங்களை காட்டுகிறேன். என்கிட்ட இருந்து உங்களுக்கு கிடைக்கும். நான் அவற்றை செய்ய ஒய்கேச்சு தெரியாது. நான் என்ன செய்ய வேண்டும்? அம்மா, தொடங்கு. எனக்கு ஒரே வாய்ப்பு மற்றவர்கள் சமைப்பதை பார்ப்பதுதான். புரியுது. முதலில் பாலுடன் தொடங்க வேண்டும். இப்போ உடைகள் காலம்.
இனி உங்க மாவை சேர்த்து மிக நல்லா கலக்கணும். எப்படியோ நீங்க மறந்துட்டீங்களோன்னு நான் சொல்றேன். செல்லம், நான் ஒரு பாட்டி. நான் எதையும் மறக்க மாட்டேன். உங்களோட மின்சாதனங்கள் எனக்கு தேவையில்லை. நான் என்ன செய்ய வேண்டும்? எனக்கிடத்தில் மிஞ்சியது ஒரு முள் மட்டுமே. இது ஒரு ருசிக்கே அசிங்கமான கஞ்சி மாதிரி மாறி வருகிறது. டெட், கவனிக்கவும் மற்றும் கற்றுக்கொள்ளவும். உமது பாட்டியின் பேன்கேக்ஸ் மிகவும் சுவைக்குட்படும். மிகவும் அழகாக இருக்கிறது. எனக்கு இது ரொம்ப சுவையா இருக்கும் என்று தோணுகிறது. மேரி, என்ன செய்றாய்? என் பான்கேக்ஸும் வைராக்கியமாக இருக்க வேண்டும். அப்படின்னா ஒளிரும் நிறங்கள் இருந்தால் அது நீண்ட நாள் நினைவில் நிற்பது. மன்னிச்சுடுங்க பிராட்டி, ஆனா உங்களுக்கு தோத்துட்டன்னு தோணுது. மற்றபடி என் பாண்டு கேக்குகளை ஒரு அசாதாரண வடிவமாக உருவாக்க முடிந்தால் நானே ஒரு திறமைசாலியாகி விடுவேன். நான் என்ன செய்ய வேண்டும்? என்னிடம் தயாராக எதுவும் இல்லை. நான் இதனை பொறி வாணலியில் ஊற்றிவிடலாமா? அது வேலை செய்யுமா? என் பான் எவ்வளவு அழகாக இருக்கிறது பாரு. எனது பாங்கேக்குகளை முயற்சித்து பாரு. அவை மேலும் சுவையாக இருக்கும். அது தீப்பற்றி விட்டது. என்ன ஒன்னி வாட, நான் முடிச்சிட்டேன். இவை எல்லா பன்கேக்ஸும் அழகா இருக்கிறது. ஆனால் முதலில் மையத்தில் உள்ள இந்த அழகியுடன் தொடங்குகிறேன். இந்த பெண் என்னைப் போலவே இருப்பாள். நான் தான் ஒருபோதும் ஒரு தோசையில் எனது உருவப்படத்தை பார்த்ததே இல்லை. மற்றும் இந்த பன்கேக் அற்புதமாக சுவைக்கிறது. ஆனால் இந்த சிறிய கரிந்து போன துண்டு சுவையாக தெரியவில்லை. நான் இதை முயற்சிக்கப் போவதில்லை என்று நினைக்கிறேன். இல்ல, மூன்றாவது தட்டில் உள்ள பன்கேக் மட்டுமே மீதம் இருக்கிறது என்று நினைக்கிறேன். ரொம்ப ருசியாக இருக்கிறது. இது அனைத்திலும் மிகச் சுவையான பன்கேக் தான். சரி பாட்டி, நீங்கள் வென்றீர்கள். வாழ்த்துக்கள். நான் அதை கூறினேன். அப்போக்கு மன்னிக்கவும், நான் உங்களுக்கு காட்டுகிறேன். அதை நீங்கள் எடுப்பீர்களா? இல்ல, நீங்கள் அதை எடுக்கவும்.
மல்டி நியூஸ் சேலஞ்சிற்கு சப்ஸ்கிரைப் செய்யவும். நீங்கள் அதை செய்தால் புதுவிதமான விசித்திரமான வீடியோக்களை நீங்கள் தவறாமல் பாருங்கள். எங்கள் சேனலுக்கு எப்போதும் புதிதாக காத்தி வருகிறது. எனவே தவறாமல் பார்க்கவும்.